அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பி ஜித்னி இல்மா. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தாராம். அவர் எப்பவும் என்ன நடந்ததுன்னு யார் சொன்னாலும் அவர் திருப்பி சொல்கிற ஒரே வார்த்தை ஹைர், சிறந்தது, நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்களாம். ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு சேவல் இருக்கும், அது வந்து செத்து போயிடுமா. அப்போ வீட்டில் உள்ள ஆட்கள் எல்லாரும் சொல்லுவாங்களாம், நம்ம வீட்டில் உள்ள சேவல் செத்து போச்சு அப்படின்னு. அதுக்கும் அவங்க ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கழுதை இருக்கும், கழுதையும் செத்து போச்சு அப்படின்னு வீட்டு ஆட்கள் வந்து சொன்னோன்னா அதுக்கும் சொல்லுவாங்களாம் அல்ஹம்துலில்லாஹ் ஹைர் அப்படின்னு. இது இப்படி போயிட்டு இருக்கும்போது வீட்டில் உள்ள ஆட்களுக்கும் பயங்கரமான எரிச்சல், என்ன சொன்னாலும் இவர்கிட்டேருந்து ரிப்ளை இதுதானே வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களாம். இவர்கிட்டேருந்து ஒரு ரிப்ளையுமே ஒரு ஒழுங்கான ரிப்ளைவே வராது, எது சொன்னாலும் ஹைர் ஹைர் ஹைர், நல்லது நல்லது நல்லது, எல்லாம் நடந்தது நன்மைக்கே இப்படி மட்டும் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்துக்குமே ஒரு எரிச்சல், அவங்க மேலே ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாள் வந்து அந்த ஊருக்கு வந்து ஒரு திடீர் திருடர் கும்பல், ஒரு கேங்காக சேர்ந்து திருடுறதுக்காக நிறைய பேர், நிறைய திருடர்கள் ஒன்றா சேர்ந்து வராங்க. வந்தப்போ அந்த வீடு உள்ள அமைப்புகள் வந்து தெரியாது, இருட்டாக இருக்குது, நைட்டு தானே திருட முடியும், அது எங்கெங்கே வீடுகள் இருக்குதுன்னு தெரியல. அவங்க வந்து இது வரைக்கும் அந்த ஊரில் திருடையில புது ஊருக்கு வந்திருக்காங்க, அந்த ஊர் அவங்களுக்கு புதுசு. அப்போ என்ன பண்ணுறாங்க, சில வீட்டில் சேவல் இருக்குது, அதை கத்தும்போது ஆ சரி இப்போ இந்த இடத்துல வீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் எல்லா நகைகளையும் எடுத்து எல்லா மனுஷங்களையும் கொண்டுட்டு வந்துடுறாங்க. சில வீடுகளில் கழுதை இருக்குது, அந்த கழுதை கத்துற சத்தத்தை வச்சு அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டில் உள்ள நகை பணத்தையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வீட்டில் உள்ள ஆட்களையும் கொன்னுட்டு வந்துடுறாங்க. இப்படி எங்கெங்கே வீட்டில் எந்தெந்த உயிர் பிராணிகள் இருக்குதோ அது சத்தம் போடுதோ அதை வச்சு அதை வச்சு இலக்கை கண்டுபிடிச்சி அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டில் உள்ள எல்லா நகை பணம் எல்லாத்தையும் எடுத்து அந்த மனுஷங்களையும் கொலை பண்ணிவிட்டு இப்படி எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு ஊரையே மொத்தமாக சூறையாடிட்டு போயிட்டாங்க. எஞ்சி இருக்கிறது ஹைர் ஹைர்னு சொல்லிட்டே இருப்பார் இல்லையா, அவருடைய ஒரு வீடு மட்டும், அது மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். என்னன்னு பார்த்தா அவங்க வீட்டில் கத்துறதுக்கு உண்டான சேவலும் செத்து போச்சு, கத்துறதுக்கு உண்டான கழுதையும் செத்து போச்சு, கத்துறதுக்கு அங்கே யாரும் இல்லை. அப்போ அந்த இடத்துல வீடு இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த திருடர்களால் முடியல, தெரியல. எங்கே எங்கெல்லாம் உயிரினங்கள் இருந்துச்சோ, எங்கே எங்கெல்லாம் கத்துனாங்களோ கத்திச்சோ அந்த உயிரினங்கள் கத்துன வீட்டை எல்லாத்தையும் போய் கொள்ளையடித்து மனுஷங்களையும் கொலை பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த ஊரில் எஞ்சி இருக்கிற ஒரே குடும்பம் அந்த ஹைர் ஹைர்னு சொல்வார் இல்லையா, அந்த அவரோட குடும்பம் மட்டும்தான். அவங்க மட்டும்தான் உயிரோடு நிற்கிறாங்க. அவங்களுடைய உடைமைகளும் காப்பாற்றப்பட்டிருக்கு, அவங்களோட வீடும் காப்பாற்றப்பட்டிருக்கு. மொத்த ஊர் ஃபுல்லாக எல்லாத்தையும் கொலை பண்ணிவிட்டு எல்லா சாமானையும் எடுத்துகிட்டு எல்லா நகை நட்டு எல்லா பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இப்போ அந்த வீட்டு மனுஷங்க புரிவாங்களாம், இவங்க ஹைரு ஹைருன்னு சொன்னப்போ நம்ம எல்லா நாளும் இவங்களை கடிஞ்சிக்கிட்டோம், ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு ஹைர் இருக்குதுங்கிறது தான் அவங்க அப்படி சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த சேவலும் கழுதையும் செத்து போனது கூட ஒரு ஹைர் தான், நம்மளோட உயிரை அதனால தானே Allah காப்பாற்றிட்டான், அப்படி தானே Allah காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுவாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், நல்லதுக்கே அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இன்ஷா Allah அது ரொம்ப ஹைராகவே மாறிடும். Allah ரசூலும் நமக்கு தௌஃபீக் செய்வார்களாக. ஆமீன். Allah ரசூலும் நம்ம அனைவர்களையும் பொருந்திக் கொள்வார்களாக. ஆமீன். பிஹக்கி சீதனா முஹம்மது ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.